சென்னையில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் துப்புரவு பணியாளர்களுடன் நடத்தப்பட்ட 7ஆம் கட்ட பேச்சுவார்த்தையும் தோல்வியடைந்துவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட ராயபுரம், திருவிக நகர் பகுதிகளை உள்ளடக்கிய 5, 6 ஆகிய 2 மண்டலங்களிலும் குப்பைகளை அள்ளும் பணி மற்றும் பெண் தூய்மை பணியாளர்கள் மூலமாக சாலைகளை சுத்தம் செய்யும் பணி ஆகியவை தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஏற்கனவே மாநகராட்சியுடன் இணைந்து துப்புரவு பணியில் ஈடுபட்டு வந்த 1000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் உட்பட சுமார் 2000 பேர் பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். அவர்கள் சென்னை மாநகராட்சி கட்டிடத்தின் முன்பு கடந்த 1ஆம் தேதி முதல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த போராட்டம் 10வது நாளை எட்டியுள்ளது. இந்நிலையில் தூய்மை பணியாளர்கள் போராட்டக் குழுவினருடன் அரசு தரப்பில் நடத்தப்பட்ட 7ஆம் கட்ட பேச்சுவார்த்தையும் தோல்வியடைந்துவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.